Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம சமைக்க போகிறது முஸ்லீம் வீட்டு கல்யாணத்தில் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வைக்கக்கூடிய ஒரு இனிப்பு பச்சடி, இனிப்பு ஜாம் அப்படின்னு எப்படி வேணாலுமே சொல்லலாம். ரொம்ப எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ரெசிப்பியை நம்ம வீட்டில் எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பிரியாணிக்கு மட்டும் இல்லாமல் வேறு எந்த வகை சாதத்துக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு சப்பாத்தி பூரியோட கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட கொடுக்கலாம். ப்ரெட் மேலே தடவியும் கொடுக்கலாம். இப்படி எல்லா வகையிலுமே சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான இனிப்பு பச்சடியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இனிப்பு பச்சடி செய்யறதுக்கு ப்ரெஷர் பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் தான் செய்ய போகிறோம். நெய் நல்லா உருகட்டும். நெய் உருகி வர இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு இது போல் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் உடச்சி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் தான் சாப்பிட போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் இதே போல் நான் ரெண்டு ரெண்டாக பிரித்து எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இதே நீங்கள் கெஸ்ட்லாம் வராங்க, எல்லாருக்கும் சர்வ் பண்ணுற மாதிரி வரணும் அப்படின்னா இதையும் ரெண்டு ரெண்டாக உடச்சி கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஓரளவு வறுப்பட்ட பிறகு அதில் பாதாம் பருப்பை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். அதே போல் இந்த ட்ரை நட்ஸ் எல்லாம் இவ்வளவு அளவு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எவ்வளவு உங்களால் முடியுமோ சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்தளவு இருந்தால் திகட்டாமல் சாப்பிடுவீங்க, உங்களுக்கு என்னென்ன ட்ரை நட்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பொதுவாக இந்த பருப்புலாம் சேர்த்து இதில் செய்வாங்க. தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு நல்லா ஒரு கோல்டன் கலரில் வர வரைக்கும் இந்த பருப்பை நம்ம வறுத்துக்க போகிறோம். வறுத்த பிறகு இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நிறைய அளவில் செய்யும் பொழுது இது தனியாக வறுத்துட்டு தனியாலாம் எடுத்து வச்சுக்க மாட்டாங்க. அதாவது தாளித்து இதில் கொட்டுற மாதிரி கூட கொட்டுவாங்க. அது ஒவ்வொரு சமையல்காரரை பொறுத்தது. அதே நெய்யில் 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். இதில் 1/4 கிலோ அளவுள்ள தக்காளி பழங்கள் நல்லா பழுத்தது, அதை 4 நாளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி பழமாக இருக்கட்டும்.
இந்த தக்காளியில் அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தனியாக எடுத்துடுங்க. இதில் சேர்க்க வேணாம். இதில் சேர்த்தா அதை சீக்கிரத்துலேயும் வேகாது, கெட்டும் போயிடும். அதனால் இந்த தக்காளி பழங்களை நெய்லியே நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்க தக்காளி பழம் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த தக்காளி சாஃப்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அது போல் பழம் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே போல் ரொம்ப புளிப்பாக இருக்க தக்காளி பழத்துலையும் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லா வராது. அதாவது நல்லா இருக்கும், இருந்தாலும் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டு நாக்குலேயே இந்த சுவை நிற்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்காது. இப்போ தட்டு போட்டு மூடிட்டு இதை வேக வச்சிடலாம். நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். தக்காளி நல்லா ஓரளவு நமக்கு வெந்து வரணும். நெய் உங்களுக்கு போதுமான அளவு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. தக்காளியோட மேல் தோல் இது போல் நமக்கு பிரிஞ்சு வரணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தக்காளியை முழுசாகவே வேக வச்சுடுவாங்க. வேக வச்சுட்டு அது ஓரளவு ஆறின பிறகு அது மேல் தோலை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நெய்யில் வதக்கி செய்வாங்க. அப்போ தண்ணியில் வேக வைக்கும்பொழுது சில தக்காளிலாம் வெடிச்சிடும். வெடிச்சிருச்சுன்னா அந்த சாரெல்லாம் தண்ணியிலேயே கரைஞ்சிடும். அதனால நான் இந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணிலாம் இல்லாமல் இது போல் நம்ம சுருங்க வதங்கி செய்யும் பொழுது நீங்கள் நீண்ட நாட்களுக்கு வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலுமே கெட்டு போகாது. நீங்கள் இந்த ரெசிப்பியை ஒரு வாரம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலேயும் நீங்கள் ஸ்டோர் பண்ணோன்னா நீங்கள் செஞ்ச உடனே தேவையானதை வெளியில் வச்சுட்டு மீதி எடுத்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுக்கோங்க. நீங்கள் 3 மாதம் வரைக்கும் கூட இந்த தக்காளி ஜாமை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேல் தோல் எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். இது போல் நம்ம கட் பண்ணுறதுனால மேல் தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். எல்லா தோலையும் எடுத்து தனியாக போட்டுடலாம். இந்த சமயத்தில் இதில் இன்னொரு ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம். ஒரு 6 பேரிச்சம்பழம் இதில் சேர்த்துருக்கேன். கொட்டைக்கெல்லாம் எடுத்துகிட்டு பேரிச்சம்பழத்துலேயே நிறைய வகை இருக்குது. அதில் சாஃப்டாக இருக்கிற வகையாக பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஹார்டாக இருக்கிறதுனா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் சாஃப்டாக இருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை கொட்டையை நீக்கிட்டு இதில் சேர்த்து அதையும் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பேரிச்சம்பழமும் தக்காளியும் சேர்ந்து நல்லா குழைவாக வேகணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் கலந்து கலந்து விட்டு மசிச்சு விட்டு வேக வச்சுக்கோங்க. தக்காளி சரியாக மசியலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா வீட்டில் உருளைக்கிழங்கு மசிக்கிறது வச்சுருப்பீங்க, அதுலேயாவது இல்லை நம்ம எல்லார் வீட்லேயுமே மத்து வச்சுருப்போம் பருப்பு கடையிறதுக்கு. இப்போ யாரும் பருப்பு அதில் கடையிறது கிடையாது. இருந்தாலும் பருப்பு மத்து இருந்ததுன்னா அதில் கூட கடைஞ்சிக்கலாம். 2 சிட்டிகை அளவுள்ள உப்பு இதில் சேர்த்துடலாம். இப்போ எந்த அளவு நம்ம தக்காளி எடுத்தோம், 1/4 கிலோ அளவுள்ள தக்காளி எடுத்தோம், அதே அளவுள்ள வெள்ளை சர்க்கரை இதில் சேர்க்கணும். தக்காளி புளிப்பாக இருந்துச்சுன்னா அதை விட 50 கிராம் அளவு கூடுதலாக கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி அந்த அளவு புளிப்பு இல்லைன்றதுனால 1/4 கிலோ அளவுள்ள சர்க்கரை நான் இதில் சேர்த்துருக்கேன்.
சர்க்கரை சேர்த்த உடனேயே இது போல் இலகி வந்துடும். என்னடா இது தண்ணி ஆயிடுச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கலந்து விட்டால் ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ பார்க்கும்பொழுது தெரியுது இல்லைங்களா, முன்னாடி இருந்ததுக்கும் இப்பொழுதுக்கும் எந்த அளவு கெட்டியாக இருக்குது. இது ஒரு ஜாம் பதத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா நட்ஸு, அந்த நட்ஸை இதில் சேர்த்துக்கலாம். அதனோட வெள்ளரி விதை இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. வெள்ளரி விதை, பூசணி விதை இது போல் உங்ககிட்ட அந்த விதைகள்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதை இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளரி விதை வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதே பேனில் அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுடுங்க. ஒரு மிதமான சூடு வரைக்கும் ஆறி வந்ததுன்னா இது போல் ஒரு பதத்தில் நமக்கு கிடைக்கும். ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காக மாறிடும். இப்போ பாருங்கள், பவுலில் சேஞ்ச் பண்ணுறேன். இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம வச்சா கரண்டிலையும் ஒட்டாது, அப்படியே இலையில விழுந்துடும். சப்போஸ் பேனில் கலக்கும் பொழுதே கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்குது, கரண்டியில் ஒட்டுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆகி வந்துடும். இந்த தக்காளி ஜாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஜீரணத்துக்கு நல்லது. நட்ஸ் எல்லாம் தினமும் ஒரு ஒரு ஸ்பூன் நம்மள உடம்புக்கு போகிற மாதிரியும் இருக்கும். நீங்கள் வெள்ளை சர்க்கரை விருப்பப்படலை அப்படின்னா வெள்ளை பாகு எப்படி செய்கிறதுன்னு நான் போட்டிருப்பேன் ரெசிபி, வெல்லம் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஆனால் நார்மலாக ட்ரெடிஷ்னலாக இந்த ரெசிபி பிரியாணிக்கு செய்யும் பொழுது வெள்ளை சர்க்கரை சேர்த்து தான் செய்வாங்க. நான் அதே மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.